ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ஊளி மீன் கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். நீங்கள் எந்த கருவாட்டில் வேணாலும் இதே மெத்தடில் செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கருவாடு செய்வோம், செஞ்சதையும் சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி கருவாட்டு குழம்பெல்லாம் நம்ம செய்கிறப்ப ஃபஸ்ட்டு நாள் நைட்டே வச்சிட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம மீன் குழம்பு மாதிரி தான் கருவாட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக ஒரு நாள் முன்னாடி செஞ்சோன்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நைட்டு செய்கிறேன், நாளைக்காக. இன்றைக்கி வாங்க இது எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் வந்து மண் கடாயில் தான் செய்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருங்க. இது நல்லா பொரியட்டும். ஒன்றில் ரெண்டு பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூட பார்த்திங்க அப்படின்னா பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு ரெண்டாக கட் பண்ணி நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறதுனால லைட்டாக நுரக்கட்டி வரும். இது தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். இல்லை தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கூட சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி நான் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து மசாலா ஐட்டமெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்க்குறேன். இந்த வரமிளகாத்தூள் மட்டும் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சி நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். இல்லை வரமிளகாத்தூள் இல்லை நான் குழம்பு மிளகாய் பொடி போடுறீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீ ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி மட்டும் சேர்த்து மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்திங்கனாலே போதும். இல்லைனா இந்த மாதிரி மெத்தடில் கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு நான் கத்திரிக்காய் சேர்க்குறேன். நீ கருவாட்டு குழம்பு கூட ஒரு மூணு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. லைட்டாக சேர்த்துக்குங்க, ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு கருவாட்டில் பார்த்திங்க அப்படின்னா உப்பு இருக்கும். அதனால் இப்போ இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். கருவாடு கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கத்திரிக்காய் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும், ஏன்னா கருவாட்டை நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்டு கழுவி தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். அதனால் கத்திரிக்காய் வெந்த பின்னாடி நான் கழுவி வச்சிருக்கிற கருவாட்டை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஊளி கருவாடு சேர்க்குறேன். இதே மத்தில் நீங்கள் எந்த கருவாடு வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கிங்க. கருவாடு சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு புளித்தண்ணி சேர்க்குறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து ஒரு கொதி விட்டு நான் வந்து நான் வந்து இதில் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். தேங்காயை சேர்க்குறீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. எப்போவுமே வந்து நம்ம தேங்காய் ஊற்றி புளியும் சேர்த்து செய்கிற சமையலில் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் தான். அதுலேயே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு கொத்து லைட்டாக கருவேப்பிலை தரு ஆக்சுவலாக புளி குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லித்தலை சேர்க்க மாட்டாங்க. நான் கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது பாருங்கள், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இருந்தாலும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நான் வந்து சர்க்கரை, நான் மஸ்கா சர்க்கரை இருக்கல, அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நான் மூடி வச்சுறேன். அவ்வளோதான், சூப்பரான கருவாட்டு. நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஃபஸ்ட்டு நாள் வச்சுட்டு நீங்கள் ரெண்டாவது நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் பத்தாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் தினந்தோறும் சொல்லிட்டு, அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.